Subscribe to my channel.
Tirunelveli tipper lorry association leader நான் ரமேஷ் பேசுகிறேன். எங்களுடைய திருநெல்வேலி மாவட்டம் ஒரு வார காலமாக நம்மளுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் உத்தரவிட்டாங்கன்னு சொல்லி மைன்ஸ் ஆஃபீஸில் எங்களுக்கு 12 வீல் 16 வீல் வண்டியை ஓட விடாமல் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. இல்லீகலாக நிப்பாட்டி வச்சுருக்காங்க. எந்த ஒரு ஜிஓவும் அதுக்கு இல்லை. நாங்கள் போய் மைன்ஸ் ஆஃபீஸில் போய் ஏடி உதவி இயக்குனரை போய் பார்த்தா எங்களுக்கு கலெக்டர் இன்ஸ்ட்ரக்ஷனு, நாங்கள் உங்களுக்கு வந்து 10 வீல் மட்டும் 28 டன் அப்படின்னு சொல்லி ஒரு சீல் குத்தி தராங்க. நாங்கள் தற்சமயம் வந்து இதுக்கு முன்னே கேரளாவுக்கு விழிஞ்சம் ப்ராஜெக்ட் போயிட்டு இருந்துச்சு லாரிகள். இப்போ அங்கே வந்து விழிஞ்சம் ப்ராஜெக்ட் நின்றுட்டு இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளேயே தேங்காய்பட்டினத்தில் கடலுக்குள்ளே கல் போடுறாங்க. ஃபோர்வே ட்ராக் வேலை நடக்குது. இங்கே கல்லாமொழி வேலை நடக்குது. உடன்குடி அனு ஒரு வேலை நடக்குது. ரோடு ஒர்க் நடக்குது. இது எல்லாமே உள்ளமைப்பு கட்டமைப்பில் உள்ள வேலைகள் திருநெல்வேலி கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடக்குது. இதை விட எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ப்ராஜெக்ட் கூடங்குளம். அந்த கூடங்குளத்துக்கும் நாங்கள் கல் கொண்டு போயிட்டு தான் இருக்கோம். அங்கேயும் இதுவரை மாவட்ட கலெக்டர் உத்தரவின் பேரில் நாங்கள் ஓவர்லோடே போடாமல் தான் போய்கிட்டு இருக்கு. ஆனால் மற்ற மாவட்டத்தில் பாடி மட்டம் போட்டு போனால் மட்டும்தான் அந்த வண்டிக்கு டியூ கட்ட முடியுங்கிறது லாரி வச்சிருக்கவங்களுக்கு தான் தெரியும். இது ஒரு டன்னு கூட இருந்தாலும் அதை ஆர்லைமில் ஒரு செக் போஸ்ட் போட்டிருக்காங்க, செங்கோட்டையில் ஒரு செக் போஸ்ட் போட்டிருக்காங்க. எல்லாம் வழிமறித்து அதை செக் பண்ணி பாஸை செக் பண்ணி தான் அதை ஃபில்டர் பண்ணி தான் கன்னியாகுமரி மாவட்டத்துக்கே போகுது. அந்த ஒரு சூழ்நிலை தான் இப்போ போயிட்டு இருக்கு. ஆனால் இப்போ ஒரு 10 நாளாக சீட்டு தர மாட்டோம், நடைச்சீட்டு தர மாட்டோம்னு சொல்லி 12 வீல் வண்டி 16 வீல் வண்டி நாங்கள் ஒதுக்கி விட்டாச்சு. லாரி ஓனர் எல்லாருமே இந்த வண்டியை பூரா கொண்டு போய் கலெக்டர் அலுவலகத்தில் தான் நாங்கள் கொண்டு ஒப்படைக்க போகிறோம். அந்த அளவுக்கு வாழ்வாதாரம் பாதித்து எங்களுடைய அடிப்படையான ஒரு ஆதாரமே இல்லாமல் இன்னைக்கு news பேப்பரில் 3 பேர் சூசைட் பண்ணி இறந்துருக்காங்கன்னு news வந்திருக்கு. அந்த அளவுக்கு மோசமாக இருக்குது. இன்னைக்கு இந்த 3 மாவட்டத்தில் கன்னியாகுமரி மாவட்ட தலைவர் டேவிட் அண்ணாச்சி இதுக்கு ஆதரவு கொடுத்து அங்கேருந்து வந்திருக்காங்க. ஏன்னா அவங்களும் இங்கேருந்து எடுத்து கொண்டு போய் தான் கன்னியாகுமரி மாவட்டத்துக்குள்ளே வைக்கணும். அதே மாதிரி நம்மளுடைய தென்காசி சங்கமும் இன்னைக்கு வந்திருக்காங்க. இந்த 3 மாவட்டமும் இருக்கக்கூடிய கல்லுகளை எங்கேயுமே கொண்டு போக முடியாத சூழ்நிலை இருக்கு. ஏன்னா ஒரு மாவட்டம் ஒரு மாவட்டமும் ஜாயிண்டாக தான் இருக்கும், ஒரு ரோடு தான் கிராஸ் பண்ணணும். அப்படி இருக்க சூழ்நிலையில் இங்கேருந்து கல் அங்கே கொண்டு போக முடியல, முக்கோட்டிலிருந்து கல்லை கொண்டு வந்து களக்காடு பகுதி கொண்டு வர முடியல. இந்த மாதிரி ஒரு மாவட்டத்துக்குள்ளே வீட்டுகளுக்கு கொண்டு வரக்கூடிய மெட்டீரியல் கூட பாதிச்சு நிற்குது. கவர்மெண்ட் இலவச வீடு கொடுக்குது, அதை கட்ட முடியாத சூழ்நிலை இருக்குது. இன்னைக்கு 12 வீலு நாங்கள் வந்து ஓவர்லோடே கேட்கல, ஓவர்லோடு இல்லாமல் ஓட்டக்கூடாதுங்கிற சூழ்நிலை இன்னைக்கு வந்திருக்கு. அந்த அளவுக்கு மோசமாக மாவட்ட நிர்வாகமும் கவர்மெண்ட்டும் இதை நம்மளுடைய மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதில் கருத்தில் கொண்டு இந்த திருநெல்வேலி மாவட்டத்திற்கு ஏகப்பட்ட நெருக்கடி. இதனால் இப்போ கல்கோரிகளும் எங்களுடைய கல்குவாரி சங்க தலைவர் ரிச்சர்ட் அவர்களும் இதுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காப்ல. ஏன்னா கல்குவாரிகளும் பாதிக்கப்பட்டிருக்கு. நாங்கள் அங்கே தான் போய் எடுக்க வேண்டியிருக்கு. அவங்க நடைச்சீட்டு தர மாட்டேங்காங்க. அது நடைச்சீட்டு 10 யூனிட்டுக்கு 10 வீல் மட்டும்னா வேற எந்த வண்டியும் ஓட்ட முடியாத சூழ்நிலை இருக்கு. ஆகவே மாவட்ட நிர்வாகமும் அரசாங்கமும் எங்களுக்கு நல்ல ஒரு வழியை எங்களுக்கு காண்பிக்க வேண்டும் என்றும் இதன் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம். அப்படி எங்களுக்கு இந்த போன்ற அநீதிகள் நடந்தால் வருகின்ற புதன்கிழமை 3 மாவட்டமும் சேர்ந்த லாரி, டிப்பர் லாரி உரிமையாளர்கள் சேர்ந்து லாரிகளை கொண்டு போய் ஒரு இடத்துல நாங்கள் முற்றுகை போராட்டம் நடத்த தயாராக இருக்கோம். பெரிய போராட்டத்தை நடத்த எங்களுக்கு வேற வழி தெரியல, வாழ்வாதாரத்தை காப்பாற்ற வேற வழி தெரியவில்லை. ஆகவே இதை கருத்தில் கொண்டு உடனடியாக எங்கள் வண்டிகளை ஓட வழி செய்யுமாறு எங்களுடைய சங்கத்தின் சார்பாகவும் இங்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
யார்கிட்டலாம் மனு கொடுத்துருக்கீங்க சம்பந்தமா?
இது சம்பந்தமாக மாவட்ட கலெக்டர்களுக்கு நாங்கள் மனு அனுப்பியிருக்கோம். ஏற்கனவே நாங்கள் மைன்ஸ் ஏடிக்கு அன்னைக்கு போய் கொடுத்துருக்கோம். ஒரு ஜிஓவுமே இல்லை. அதாவது ஏன்னு கேட்டால் எந்த ஜிஓவும் கவர்மெண்ட் ஜிஓ இல்லை. அவங்க என்ன சொல்றது, போலீஸ் காவல்துறை மூலமாகவும் ரெவென்யூ மூலமாகவும் தாசில்தார் மூலமாகவும் வண்டியை பிடிக்காங்க, ஃபைன் அடிக்காங்க. ஏன் எதுக்குன்னு கேட்க முடியாத சூழ்நிலை இருக்கு. இதுவரை எந்த ஜிஓவும் அவங்களும் தர மாட்டேங்காங்க. கேட்டால் நீங்கள் ஓட்டக்கூடாது அந்த ஒரு காரணத்தை சொல்கிறாங்க. இதை ஜிஓ போட்டு தந்தாலும் நாங்கள் நீ உயர்நீதிமன்றத்தில் போய் அதை சந்திக்க தயாராக இருக்கோம். இதுக்கு முன்னுக்கூட்டி 16 வீல் ஓடக்கூடாதுன்னு இதுக்கு முன்னுக்கூட்டி இந்த மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்ட பிறகு நாங்கள் ஹைகோர்ட்டில் போய் 3 ஆர்டர் வாங்கி வச்சிருக்கோம். கன்னியாகுமரி அசோசியேஷன் வாங்கி வச்சிருக்குது, திருநெல்வேலி மாவட்ட அசோசியேஷன் வாங்கி வச்சிருக்குது. இது சம்பந்தமாக ஓட்டலாம், 16 வீல் வண்டியை ஓட்டலாம்னு சொல்லி நாங்கள் ஆர்டர் காப்பி வச்சிருக்கோம். அதையும் நாங்கள் இதில் சப்மிட் பண்ணியிருக்கோம், அந்த மனுவில் சப்மிட் பண்ணியிருக்கோம். இதை எதிர்த்து இன்னைக்கு இதை நிறைவேற்றாவிட்டால் நாங்கள் ஹைகோர்ட்டையும் போய் சந்தித்து உயர்நீதிமன்றம் மூலமாக நாங்கள் தீர்வு கிடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். எங்கள் போராட்டம் புதன்கிழமை நாங்கள் பெர்மிஷன் வாங்கி போராட்டத்தை நடத்த இருக்கிறோம். ஆகவே எங்களுக்கு கனிவு கூர்ந்து மாவட்ட நிர்வாகம் எங்கள் வண்டிகளை ஓட்டுறதுக்கு வழிவகை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
அதாவது நேரடியாகவும் மறைமுகமாகவும் இதை வச்சு நம்பி வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் திருநெல்வேலி கலெக்டர் திடீர்னு ஒரு உத்தரவு பிறப்பித்திருக்காங்க. அது 10 சக்கர வாகனத்துக்கு மேலே ஓட்டப்படாது, 12 வீலையும் 16 வீலையும் ஓட்டப்படாதுன்னு ஒரு உத்தரவு பிறப்பித்திருக்கு. அது வந்து எங்கள் மாவட்டத்திலேருந்து தான் அதிகமான வண்டிகள் வந்து திருநெல்வேலி மாவட்டத்திலேருந்து பொருளை எடுத்துகிட்டு வந்து நாங்கள் எங்கள் மாவட்டத்துக்கும் தேவைப்படுறது, வெளி மாநிலத்துக்கும் கொஞ்சம் கொண்டு போவோம். அப்படி தான் எங்களுக்கு தொழில் பண்ண முடியும், வேறு வழி இல்லை. ஆனால் அப்படி இருக்க சூழ்நிலையில் இப்படி ஒரு உத்தரவு பிறப்பிச்சா நாங்கள் டியூ கட்டியது எப்படி, எங்கள் குடும்ப வாழ்வாதாரம் எப்படி, பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்ட முடியலை. அந்த லாரி தொழிலை நம்பி இருக்க டிரைவரு, மெக்கானிக்கு, பஞ்சர் கடைக்காரன், டீ கடைக்காரன் வரைக்கும் இதை நம்பி இந்த வாழ்வாதாரம் தான், இதை நம்பி தான் வாழ்வாதாரம் ஓடிட்டு இருக்குது.
அதனால உடனே இந்த உத்தரவை வாபஸ் வாங்கி எங்களை வாழ விடணும். இல்லைன்னு என்ன கடுமையான போராட்டத்துக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். வண்டிகளை எல்லாம் கலெக்டர்கிட்ட ஒப்படைக்கும், கலெக்டர்கிட்ட ஒப்படைச்சு தீக்குளிச்ச தயாராக இருக்கோம். வேற இதுக்கு மேலே ஒன்றும் செல்லக்கில்லை. அந்த அளவுக்கு நாங்கள் தொந்து போயிருக்கோம். டியூ கட்ட முடியல, இன்சூரன்ஸ் கட்டி இருக்கு, டாக்ஸி கட்டி இருக்கு. ஒரு வண்டிக்கு கிட்டத்தட்ட 16 லட்சம் ரூபாய் ஜிஎஸ்டி கட்டி இருக்கோம். இப்படி கட்டின வண்டியை ஓட்டப்படணும்னு ஒரு கலெக்டர் உத்தரவு விட்டா அப்போ நாங்கள் எங்கே போகிறதுக்கு? எங்களுக்கு ஒரு ரூட்டு நிர்ணயம் கிடையாது. அவிய ரூட்டு வண்டி வாங்காமலே சொல்லணும், இந்த ரூட்டில் தான் வண்டி ஓட்டணும் நேரம் நாங்கள் ஓட்டி இருக்க மாட்டோம். இப்போ எல்லாம் வாங்கி இன்சூரன்ஸ் ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 1-1.5 லட்சம் ரூபாய் இன்சூரன்ஸ் கட்டியோம், டாக்ஸி கட்டியோம், இன்சூரன்ஸ் கட்டியோம், எஃப்சி காட்டியோம், எல்லா உலகத்தில் உள்ள அத்தனை பீஸும் கட்டியோம். வண்டி ஓட பண்ணா எப்படி அதை ஏற்றுக்கிட முடியும்? அதனால தயவு கூர்ந்து மதிப்புக்கு மரியாதைக்குரிய நம்ம சிஎம் முதலமைச்சர் அவர்களும் கருணை கூர்ந்து எங்களுக்கு வாழக்கு தான் அரசு, எங்களை கெடுக்க அரசு இல்லை. அதனால மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு உத்தரவு போட்டு உடனே அந்த ஆர்டரை பின்வாங்குமாறு தாழ்மையோடு கேட்டுக்கிறோம். அதுலேயும் வேற என்னன்னு என்ன, இது ப்ரொபோசல் ஒன்றும் கிடையாது. ஓரலா சொல்லி இருக்காங்க. ஓரலா சொல்லி எல்லா தாசில்தாரு போலீஸ் எல்லாரும் பிடிக்காங்க. அதை எங்களால் ஏற்றுக்கிட முடியாது. எங்களுக்கு வாழ்வாதாரம் உடனே இதுக்கு கடுமையான நடவடிக்கை எடுத்து முதலமைச்சர் அவர்கள் இதுக்கு தீர்வு காண என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சரி.